அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் 78வது சுதந்திர தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவ்விழாவில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கில பேச்சு, பாட்டு பாடுதல், கீபோர்டு வாசித்தல், கவிதை கூறுதல் என பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்கள். வாருங்கள், இந்த வீடியோவை காணலாம். முதல் நிகழ்ச்சியாக பட்டிமன்றம், அறிவா பண்பா என்ற தலைப்பில் ஒரு அருமையான பட்டிமன்றம் காணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இப்பொழுது அறிவா பண்பா பட்டிமன்றத்தை நடத்தப் போகிறார்கள். இதில் நடுவராக MP Hrithik Roshan இருப்பார். அறிவுதான் சிறந்தது என்ற தலைப்பில் ஜனனியும் கிஷோர்குமாரும் பேச வந்துள்ளார்கள். பண்புதான் சிறந்தது என்ற தலைப்பில் கவிஸ்ரீயும் கனிஷ்காவும் பேச வந்துள்ளார்கள். இப்பட்டிமன்றத்தில் இன்சுவையாக ஜனனி பேச இருக்கிறார். மதியொலியாக கனிஷ்கா பேச இருக்கிறார். அருளப்பனாக கிஷோர்குமார் பேச இருக்கிறார் மற்றும் சலீமாவாக கவிஸ்ரீ பேச இருக்கிறார்.
செந்தமிழே நறுந்தேனே செகம்போற்றும் செம்மொழியே முத்தமிழ் சொல்லெடுத்து நற்றமிழ் பட்டி மண்டபத்தின் நடுவராக நான் வந்துள்ளேன். வணக்கம். தித்திக்கும் தேன்தமிழில் எத்திக்கும் புகழ் பரப்பும் வித்தக கவிதையால் பெரிதும் தேவை அறிவா அறிவா பண்பா என கவிதை வாசிக்க வருகின்றார்கள் பாராட்டுக்குரிய நால்வர். தனித்துவமிக்க இன்சுவை, சொல்லழகி சலிமா, அருமையான அருளப்பன், ஒப்பற்ற மதியொலி. முதல் கவிதையை முத்தாய் பாட இனிதே அழைக்கிறேன் இன்சுவையை.
புவி காக்கும் தமிழ் தாய்க்கும் கவியரங்க தலைமைக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் அறிவுதான் முன்னேற்றத்தின் ஆணிவேர் என்று அடித்து கூற வந்துள்ளேன். அக்னி தந்த அப்துல் கலாம் அசத்தியதும் அறிவாலே அறிவாலே. அறிவுமிகு மனிதனாக அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் கூறுகிறேன் நடுவரே, அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்சுவையின் கவிதை அறிவாயுதம். அடுத்து ஒளிரும் கவிதையுடன் மதியொலி கவிப்பாட வருகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அகிலமெல்லாம் தன் மணக்கும் பண்புதான் வெற்றியின் படை என்று பறைசாற்ற வந்துள்ளேன். நற்பண்பு தூக்கிவிடும் நம்மை உயரத்திலே, நற்பண்பு புகுந்துவிட்டால் நாவிலிருந்து இனிமை வரும். பண்பினால் சிறந்தவர்கள் பலரும் ஒன்று நம்மிடையே. புத்தரும் வள்ளுவரும் போதித்ததை நற்பண்பே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே. நடுவரே, புத்தரும் வள்ளுவரும் போதித்ததை நற்பண்பின் நன்னெறியாம் நிலைத்து நிற்போம் உலகினிலே. நன்றி, வணக்கம்.
மிளர்கின்ற தமிழ் கவிதை மதியொலியின் அரும் கவிதை. அறிவாற்றல் பயன் பேச அருளப்பன் வருகின்றார். செறிவாற்றல் கவிதை ஒன்றை செப்பிடவே வருகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அறிவாற்றல் உள்ளே வந்தால் ஆளுகின்றால் அண்டத்தை வேறு பண்பை வைத்துக் கொண்டு பெரும் பந்தலை போடலாமோ? கூறும் பண்பில் நம் வயிறு நிறைந்திடுமோ? நல்லவன் இருந்தால் நாடென்ன முன்னேறும். நல்லவன் இருந்தால் நாடென்ன முன்னேறுமா? வல்லவன் வகுத்தன்றே வளமான இவ்வுலகு. தூண் போன்ற நடுவரே, தூண் போன்ற அறிவுதான் வான்முகத்தை தொட்டிடுமே. நடுவரே, மீண்டும் கூறுகிறேன், தூண் போன்ற அறிவுதான் வான்முகத்தை தொட்டிடுமே.
பண்பின் பெருஞ்சிறப்பை பொழிந்திடவே வருகின்றார் சொல்லழகி சலீமா.
அவையோருக்கும் வணக்கம். பண்பிலான் பெற்ற செல்வம் பயனில்லை உலகோர்க்கே. பண்பேதான் அன்பை நல்கும். பல்மடங்கு உயர்வை தரும். உண்மை சொன்னேன் யாவருக்கும். அன்பில் மிகுதியால் அதியமான் உயிர் காக்கும். நெல்லிக்கனி உவந்தளித்தார் ஔவைக்கு. அத்தனையும் எளியோருக்கு அன்னை தெரசா பெற்றுத் தந்தார். நடுவரே, குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்றோ. மீண்டும் கூறுகிறேன், நடுவரே, குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்றோ. நன்றி, வணக்கம்.
எல்லோரும் சிறப்பாக நல்லோரே போற்றும் வண்ணம் நற்கவிதை வாசித்தார்கள். என்னுடைய தீர்ப்பிற்கு இசைந்தேதான் வருகின்றேன். கண்ணுக்கு இருவிழி, கல்வியின் நேர்வழி, அறிவும் பண்பும் சமமாக வைத்துக் கொண்டேதான் உரு புகழ் பெறுவோமே. பொறி ஐந்தும் பண்பாக பார் முழுவதும் அறிவாக வலம் வருவோம் நாமே. உளம் நிறை வாகத்தோடு நலம் இரண்டும் தானன்று நல்ல தீர்ப்பு கூறி நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதனுக்கு எவ்வாறு இரு கண்கள் முக்கியமோ அதுபோல ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவும் பண்பும் முக்கியம் என பேசிய நால்வருக்கும் தீர்ப்பளித்த நடுவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Next program, 5th standard English speech, Levin.
Everyone, my name is Levin. Today is 15th August. We are celebrating 78th Independence Day. This day is most important day for all of us because on this day, 1947, we got freedom from the British. Our great freedom fighter like Mahatma Gandhi, Pandit Nehru, Subhash Chandra Bose and many others devoted their entire life for the independence of our country. So it was our responsibility to sincerely perform our duty and progress together for the growth and development of the country. Really, the day is not far when our country will be strong and powerful in every field. Thank you.
அடுத்த program, 5th standard Tamil speech, Shasha Marutheeswaran.
இங்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்களுடன் என் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மருதீஸ்வரன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இங்கு பேச வந்த தலைப்பு கல்வி. கல்வி தொழிலுக்கு வழிகாட்டுகிறது. கல்வி வாழ்க்கை வாழ்வதற்காக உதவும் கருவியாகும். கல்வி கற்றவரிடம் ஒழுக்கம், பண்பு, நேர்மை, நீதி அனைத்தும் ஒருங்கே காணப்படும். ஒரு நாட்டின் மன்னரையும் நன்கு படித்தவரும் ஒப்பிட்டு பார்த்தால் நன்கு படித்தவரே உயர்ந்தவார். ஏனெனில் மன்னர் அந்த நாட்டுக்கு மட்டுமே சிறப்பு. ஆனால் நன்கு படித்தவர் சொல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும் என்று நூலில் இருக்குகிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கே மாடல்ல மற்றவர் என்கிறது திருக்குறள். மற்றவர்களுக்கும் பணம், பொருள், செல்வம் காற்றினால் கூடியவை, திருப்போகக்கூடியவை. ஆனால் கல்வி செல்வம் மட்டுமே காற்றினால் அழியாது, திருப்போகாது. கல்வி அறிவு பெற்ற ஒருவர் தம் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை முன்பே அறிந்து அதை நீக்கி இன்பமாக வாழ்கின்றனர். கல்வி என்பது பள்ளிக்கூடத்துக்கு சென்று நல்ல மதிப்பெண்கள் மட்டும் பெறுவதல்ல, நம்முடைய அறிவை மேம்படுத்தவும் மூட நம்பிக்கை போக்குவதற்கும் ஆகும். பிச்சை பித்தும் கற்கே நன்றே என்கிறார் ஔவையார். நம் நாட்டிற்கும் தலைவர்கள் கல்வி கற்றவர் மட்டுமே வாழ்வில் முன்னேற்றம் அடைந்தனர். எனவே நாமும் கல்வி கற்போம், கற்றவர்கள் அறத்துடன் ஆக்குவோம், வாழ்வில் முன்னேறுவோம் என கூடி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
அடுத்த நிகழ்ச்சி ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் காந்தியை பற்றி பாடல் பாடப் போகிறார்கள்.
ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றோம். மகாத்மா காந்தியின் பாடல் பாட வந்துள்ளோம். இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேற யாரு? இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேற யாரு? வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியமா வாழ்ந்தவர், நாட்டுக்காக உழைத்தவர், நல்ல பேரு எடுத்தவர், ஏழைகளை மதித்தவர், எளிமையுடன் வாழ்ந்தவர், இந்தியாவின் சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்தவர், இந்தியாவின் தந்தையாம் நம் இதயம் காந்தியாம். இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேற யாரு? இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேற யாரு? கதிர வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியமா வாழ்ந்தவர், நாட்டுக்காக உழைத்தவர், நல்ல பேரு எடுத்தவர், ஏழைகளை மதித்தவர், எளிமையுடன்
இந்தியாவின் சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்தவர் இந்தியாவின் தந்தையாம் நம் இதயம் காந்தியாம். இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேற யாரு? இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேற யாரு? நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்ச்சி ஐந்தாம் வகுப்பு படிக்கும் தேவஸ்ரீ ஆண்டாள் பாடல்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவஸ்ரீ ஆண்டாள். நான் காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பும் இந்த நாட்டை பற்றி ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்தவன். தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம், இந்த ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். கருணை இருந்தால் ஆகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அறிவுக்கு இணங்கு வள்ளுவரை போல், அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல், கவிதைகள் வழங்கு பாரதியை போல், மேடையில் முழங்கு திருவிகா போல், மேடையில் முழங்கு திருவிகா போல். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நன்றி, வணக்கம்.
Next program, 5th standard student Devasri Andal English speech.
Good morning, respected teachers, parents, and my dear friends. I am Devasri Andal from 5th standard. I am delighted to speak about our Independence Day. August 15th is a very special day for all Indians. On this day in 1947, India became free from British rule after years of struggle. Brave heroes like Mahatma Gandhi, Jawaharlal Nehru and Subhash Chandra Bose fought tirelessly so that we could live in a free country. Because of their sacrifices, we can go to school, play and dream big. It's important for us to remember their efforts and values, our freedom. Let's promise to be good citizens, help each other, work hard to make India proud. Unity in diversity is our strength. No matter our culture, language or religion, we stand together as Indians. Thank you and Jai Hind.
அடுத்ததாக ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஜெஃப்ரி ஆலிவர் கீபோர்டு வாசிக்கப் போகிறான் வந்தே மாதரம் என்ற பாடலுக்காக.
Very good.
Thank you.
இவ்வளவு அழகாக பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டுக்களும் பரிசுகளும் இனிப்புகளும் வழங்கப்பட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.